Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். எதற்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது மற்றும் உங்கள் உறவினருக்கு ஷேர் பண்ண சொல்கிறது என்பது போன்ற தகவல்களை விளக்கமாக சொல்ல வருகிறேன். குறிப்பாக முன்னெச்சரிக்கை போன்ற காரணத்தினால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். குறிப்பாக தொடர் மழை வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி இரண்டு நாட்கள் தொடர் மழையாக பெய்து வருகிறது, இரவு நேரத்தில் மட்டும். இது போன்ற சமயங்களில் விவசாயிகள் எப்படி முன்னெச்சரிக்கையாக இருப்பது போன்ற தகவல்களை நம் முன்கூட்டியே நமது அறிவியல் சார்ந்த மற்றும் கணினி சார்ந்த ஆராய்ச்சியின் முடிவுகளை ஆராய்ந்து மக்களுக்கு தெரியப்படுத்தி வருகிறோம். இதன் காரணமாக தான் நமது மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்க என்று சொல்லி வருகிறேன். மற்றும் வாங்க இன்றைய வீடியோக்குள் போகலாம். குறிப்பாக வங்கக்கடலில் உருவா உருவாகி வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடக்கு வடமேற்கை நோக்கி நகரக்கூடும். குறிப்பாக தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்காளத்தை நோக்கி நகரக்கூடும். இதனால் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, மேற்கு வங்காளத்தில் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டுக்கான இன்றைய வானிலை குறிப்பாக வெப்பச்சலன இடிமழை வந்து இன்று குறைவாக இருக்கும். வங்கக்கடலில் உருவாகி வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சில மாவட்டங்களுக்கு மட்டும் தொடர் மழையாக அமையக்கூடும் விட்டு விட்டு. குறிப்பாக கடலூர் மாவட்டம், சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு போன்ற பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை மதியம் மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். சில சமயங்களில் தொடர் மழையாக அமையக்கூடும். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் சீர்காழி மற்றும் திருமுல்லைவாசல் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் மதுரை மாவட்டம் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் சாரல், தூறல் மற்றும் மிதமான மழையானது இருக்கக்கூடும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே சில பகுதிகளில் மட்டும் காற்றுடன் கூடிய மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி மாவட்டம் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் குறிப்பாக ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி, ஊத்துக்குளி மற்றும் கணபதிபாளையம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மற்றும் பவானி மற்றும் சென்னிமலை, பெருந்துறை ஆங்காங்கே சாரல் முதல் மிதமான மழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் திருப்பூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் மற்றும் எருமப்பட்டி மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் மதிய மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையானது தொடங்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்றுவட்டார பகுதியில் மழை இருக்கக்கூடும். மற்றும் வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம் வரைக்கும் மழையானது இருக்கக்கூடும். பழனி காற்று பகுதியாக இருப்பதன் காரணமாக தான் குறிப்பாக பழனியின் மழை ஒதுக்கி செல்கிறது. வரும் நாட்களில் நல்ல மழை இருக்கக்கூடும். மற்றும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தருமபுரி, அரூர், கீரப்பட்டி மற்றும் தீர்த்த மலை மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்க இருக்கக்கூடும். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம், ஊத்தங்கரை, ஓசூர், தேவங்கனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய மிதமான மழை முதல் சற்று கனமழையும் சில சமயங்களில் தொடர் மழையாக அமையக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி மற்றும் ஆம்பூர், நாட்றாம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இரவு நேரத்தில் தொடங்க வாய்ப்புள்ளது மற்றும் தொடர் மழையாக அமையக்கூடும். திருவண்ணாமலை மாவட்டம் குறிப்பாக செங்கம், புதுப்பாளையம், தானியம்பாடி, மூங்கில்பட்டு, அண்ணாமலையார் கோயில் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். சில சமயங்கள் தொடர் மழையாக அமையக்கூடும். மற்றும் வேலூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் காற்றுடன் கூடிய கனமழை பரவலாக இருக்கக்கூடும். மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். விழுப்புரம் மாவட்டத்தில் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக புதுச்சேரி மாவட்டத்திலும் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சென்னை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். தினசரி வானிலை அறிக்கை நமது யூடியூப் தளத்தின் முன்னெச்சரிக்கை போன்ற விவசாயம் சார்ந்த பணிகள், எந்த நேரத்தில் மழை தொடங்கும் போன்ற அனைத்து ப த அறிக்கையாக நமது யூடியூப் சேனலில் வ த தந்து கொண்டே இருக்கிறோம். அனைவரும் கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.